நமஸ்காரம். அடியேன் ராமானுஜதாசன். பெரும்பாலான திவ்ய தேசங்களில் பெருமாள் புறப்பாடு ஆகும் பொழுது திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் தமிழ் பிரபந்தம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஓதப்படும். அத்திவ்ய பிரபந்தம் முன்னடக்க பெருமான் அந்த திவ்ய பிரபந்தத்தை கேட்டுக்கொண்டே பின்னடப்பார். எதற்காக சுவாமி எம்பெருமானார் ராமானுஜர் இவ்வழக்கத்தை ஏற்படுத்தினார் என்று தெரியுமா? வேதம் பிரம்மத்தை காட்டியது வேதம். அவ்வேதம் பெருமாளுடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்தியது. சகஸ்ரசீர்ஷா புருஷகா, பெருமாளுக்கு ஆயிரம் தலைகள், ஆயிரம் கைகள், ஆயிரம் கால்கள் என்று வேதம் அவனை பிரம்மாண்டமாக கூறியது. அவனுடைய சாலுப்தியத்தை, ஆளுமையை கூறியது. பெருமாளாகப்பட்டவன் இந்த உலகத்தை படைத்தான், சர்வலோக வியாபி, அனைத்திடத்திலும் நிறைந்திருக்கிறான், அவனே மோட்சத்துரிய சாதனம் என்றெல்லாம் வேதம் கூறியது. ஆனால் இந்த திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் ஆழ்வார் திவ்ய பிரபந்தங்கள் எல்லாம் பெருமாளுடைய எளிமை தன்மையை பாமர மக்களுக்கும் புரிவது போல எடுத்துரைக்கிறதுதான் இந்த வேதம். இதை ஆழ்வார் ஒரு பிரபந்தத்தில் சாதிக்கின்றார். பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும்பலடிகள் மத்தொடு கடவெண்ணை களவினில் உறவிடையா புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிதே. இதன் அர்த்தம் என்ன என்றால், அடியவனுக்கு எளியவனாக இருக்கின்றான், அவன் எத்தகைய குணம் என்று அவனை அறியாதவர்கள் ஆராய்ச்சி செய்தால் அறியாத தன்மையாக புலப்படுகின்றான் என்று கூறுகின்றார். எளியவனுக்கு எளியவனாக, பக்தனுக்கு எளியவனாக இருப்பதால் தான் மகாலட்சுமி அவன் தர்ம மகிஷி, பட்ட மகிஷியான மகாலட்சுமிக்கே அவளை ரொம்ப பிடித்திருக்கின்றதாம். ஆகையால் தான் அவன் திருவடியை வருடிக்கொண்டே இருக்கின்றாளாம் பிரீத்தியுடன். இத்தகைய பெருமாள் கண்ணன் அவதாரத்தில் ஒரு வெண்ணையை களவாண்டு ஒரு இடைச்சி யசோதை கையால் கட்டுண்டப்பட்டு கிடந்தானே ஒரு தாம்பு கயிறினால், அனைத்து வித கல்யாண குணங்களை நிரம்ப வைத்திருக்கின்றான். அத்தகைய பெருமாள் ஒரு இடைச்சி கையில் தாம்பு கயிறினால் கட்டுண்டப்பட்டானே என்று ஆழ்வார் கூறி மூர்ச்சித்து விழுந்து விட்டாராம் கீழே. இத்தகைய சௌசீல்ய குணத்தை இந்த திராவிட வேதம்தான் வெளிப்படுத்துகின்றது. எளியவனுக்கு எளியவன் என்று கூறுவதால் தான் எம்பெருமானார் இந்த தமிழ் வேதத்தை முன்னடக்க செய்தார். இந்த வேதம் முன்னடக்க பெருமான் அட்டை கேட்டுக்கொண்டே பின்னடக்கின்றான்.
பெருமாள் பின்னடக்க நான்கு வேதங்களும் அவன் பின்னே செல்கின்றதாம். இந்த தாத்பரியத்தில்தான் எம்பெருமானார் நடத்தி கொடுத்தார். தமிழ் வேதம் பின்னே பின்னாலே பெருமாள் செல்வதால் அந்த தமிழ் வேதத்திற்கு எவ்வளவு மகாத்யம் இருக்கும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஆகையால் திவ்ய பிரபந்தத்தை அனுதினமும் பிரபந்தத்தை சேவாகாலம் செய்ய வேண்டும். எம்பெருமானார் இட்ட வழக்காக இருக்க வேண்டும். அடியேன் ராமானுஜதாசன்.